அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நடிக்கிறாங்க இல்லையா லட்சுமி பிரியா, அவங்க வந்து ஒரு செம்ம போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இதில் வந்து இந்த பார்க்கவே இல்லைங்க. நான் எப்படி தான் மிஸ் பண்ணேன்னு சொல்லி தெரியல. கனகாம்பர பூ வச்சுருக்காங்க நம்மளோட லட்சுமி பிரியா. நான் எங்கே மல்லிகைப்பூ அழகாக சேரீ கட்டியிருக்காங்க, கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூ வைக்கலையே அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் அவங்களை இப்போ லைட்டாக திரும்பி காட்டியிருக்காங்க, கனகாம்பர பூ வச்சுருக்கேன் அப்படின்னு. ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். சூப்பரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கனகாம்பர பூ வச்சுருக்காங்க நம்மளோட லட்சுமி பிரியா அப்படிங்கிறதான். Red colour saree, red colour பூவு, ரெட் கலர் குங்குமம், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் இந்த பூவை வந்து நான் கவனிக்கலைங்க. கவனிச்சிருந்தா நான் அப்போயே சொல்லியிருப்பேன். அதை பார்க்கல. பார்த்தோன்னே எனக்கு வாவ் சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சரிங்களா? சூப்பருங்க. லட்சுமி பிரியா எது பண்ணாலும் நம்ம வந்து ரசிப்போம். ஆனால் இப்போ வந்து அழகாக வந்து திரும்பி நான் வந்து கனகாம்பரம் பூ வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் அழகு, அவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம சூப்பரில் எவ்வளோ அழகாக இருக்குங்க, ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே வந்து. அடுத்தடுத்து இன்றைக்கி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டு லட்சுமி பிரியா கிட்டேருந்து வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து லைட்டாக நமக்கு வந்து இன்ட்டு தான் கொடுத்துருக்காங்க இந்த போஸ்ட் மூலமாக. பெருசாக ஏதாவது நமக்கு வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுவாங்க இன்றைக்கி சாயந்தரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சூப்பருங்க, செம்ம. லட்சுமி பிரியா கிட்ட எது அவங்க வந்து எது பண்ணாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும், நம்ம ரசிப்போம். இப்போயும் அதுதான் நான் சொல்ல வரேன். அடுத்தடுத்து பயங்கரமாக அப்டேட் இந்த புடவையில் இந்த சேரீயில் அவங்கக்கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வர்றது அப்படிங்கிறதான் நான் வந்து அடித்து சொல்கிறேன் உண்மை அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மகாநதி சம்மந்தமாக வந்து சரி, லட்சுமி பிரியா சம்மந்தமாக வந்து சரி, நிறைய அப்டேட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? நல்லாயிருக்கு பார்க்க.